அவர் வந்து மீனாவை பார்த்து நீங்க அழகா இருக்கீங்க, இது போல ஒரு விமர்சனம்லாம் வச்சுதான் அந்த அந்த இன்டர்வியூல
நிறைய நம்ம அதை சொல்ல வேணான்னு பார்க்குறேன். நிறைய விஷயங்களை வந்து விஜய் வந்து சொல்லிவிட்டாருன்ற மாதிரி தான் வந்து இருக்கு. அவங்க பேசுற மீனாவே சொல்றாங்க என்ன, இப்போ வந்து விஜய் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆகும்போது கலா மாஸ்டர் கிட்ட அவங்க பேசுற தகவலை வந்து பரிமாறுறாங்க.
meena சொன்னதும் அது மாதிரி தான்.
ஒருவேளை அதை அவங்களே செய்யறாங்களான்றது கூட எனக்கு ஒரு கேள்வியா இருக்கு. இது வந்து
கலாவுக்கு அந்த அளவுக்கு அரசியல் தொடர்பு எப்படி சார் இருக்கு?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சார். அவங்க என்ன பெரிய பாரம்பரியம் இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கலா வந்து பெரும்பாலும் இந்த நடிகர் நடிகைகளை வந்து கொண்டு போய் கட்சியில சேர்க்கிற அந்த வேலையை தான் அவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. மீனாவும் வந்து கட்சியில வந்து சேர்ந்தாங்கன்னா மத்திய அமைச்சர் வரைக்கும் பேசப்பட்டாங்கல்ல. தெரி படத்துல வந்து அந்த பாப்பா நடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா அதை முதல் தேர்வு பண்ணதே வந்து விஜய் தான் சொல்றாங்க.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகர் திரு சேக்வர் அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம். வணக்கம்.
ஊர் ஃபுல்லாக பஞ்சாயத்து பஞ்சாயத்து கதையாக பேசுறதா இருக்குது. meena விஜய் சந்திப்பு ஒரு பெரிய டாக்காக இருக்குது சார். கலைஞர் கலா மாஸ்டர் கிட்ட meena ஒரு ஷேர் பண்ண வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன சார் நடந்தது? விஜய் வந்து மீனாவை போய் பார்த்தாரா?
இல்லை, இது முதல்ல ஒரு விஷயம் சொல்றேன். பொதுவாக மீனாவை பற்றியே நிறைய ஊடகங்கள்ல செய்தி வந்துகிட்டே இருக்கு. ஒன்று மத்திய அமைச்சர் எல் முருகனோட வந்து இணைச்சி வந்து ஒரு பேச்சு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிரதமர் வந்து ஒரு நிகழ்வில் வந்து பொங்கல் விழாவில் வந்து அது கொஞ்ச நாள் பேசிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து துணை ஜனாதிபதியை போய் சந்திச்சாங்க. வந்து இவங்க அமைச்சரே ஆக போகிறாங்க, யார் meena வந்து மத்திய அமைச்சர்னே டிக்ளேர் பண்ணி பல ஊடகங்கள்ல பேசுறதை நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் வந்து முக்தார் வந்து திருமாவளவன் அவர்களை போய் நேர்காணல் பண்ணும்போது மீனாவுக்கு உங்களுக்கு என்ன தொடர்புன்னு சொல்லிட்டு நேரடியாகவே வந்து கேட்டார். கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலம் 50 ஆண்டு காலம் தவ வாழ்க்கை அப்படின்னு அவர் வந்து ஒரு கேள்வி போட்டார். மீனாவுக்கு உங்களுக்கும் என்ன தொடர்புன்னு சொல்லி நேரடியாகவே கேட்டார் வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அவர் பதில் அவர் சொன்னார், நான் வந்து அவங்க சினிமாவில் தான் பார்த்துருக்கிறேன், நான் நேரில் கூட பார்த்ததில்ல சொன்னார். இப்படி மீனாவை பற்றியே அடுத்து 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 செய்திகள் வந்துட்டு இருக்கும்போது இப்போ வந்து என்னன்னா மீனாவே அவங்களே வந்து ஒரு நேர்காணல் வந்து கலா மாஸ்டர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அது கூட ஓல்டு தான் நான் நினைக்கிறேன் வந்து அவங்க சொல்கிறது. விஜய் வந்து என்னை வந்து சந்திச்சாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது பழைய சந்திப்பு தான். இது எனக்கு நல்லா தெரியும், ஏன்னா பிரிண்ட் மீடியாவில் இருக்கும் தெரியும். இப்போ இந்த டிஜிட்டல் மீடியாலாம் இல்லாத ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரிண்ட் மீடியாவில் என்ன செஞ்சாங்கன்னா பிரபலமானவர்கள் டு பிரபலமானவர்கள், அதாவது பிரபலமான ஒரு வந்து ஆர்டிஸ்ட் வந்து சினிமா நடிகர் வந்து இன்னொரு பிரபலத்தை போய் நேர்காணல் பண்ணுற மாதிரி ஒரு டாபிக் எடுத்து பண்ணாங்க. அது முழுக்க முழுக்க வந்து அது பரவலாக வந்து ஒரு நடிகர் பிரபலமான நடிகராக இருப்பார், அவங்க வந்து கேட்டால் ஒரு பிரபலமான நடிகை கிட்ட போய் வந்து நேர்காணல் பண்ணுறது. அந்த மாதிரி வந்து விஜய் வந்து மீனாவை போய் வந்து சாரி, இது கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் எப்படி பார்த்தாலும் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அப்படிதான் வந்து போய் வந்து இவர் வந்து ஒரு நேர்காணலுக்காக போனார். அப்போ நேர்காணல் கொடுத்தது. அப்போ வந்து பல விஷயங்கள் வந்து கருத்து பரிமாற்றங்கள் என்னென்னா, மேடம் இந்த மாதிரி நீங்கள் வந்து எனக்கு நீங்கள் வந்து ஜோடியாக நடிக்கல, இதே அஜித்துக்கு வந்து நீங்கள் வந்து 3 படத்துக்கு நீங்கள் ஜோடியாக நடிச்சிங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஏக்கத்தோடு வந்து விஜய் வந்து கேட்டாருன்னு சொல்லி மீனாவே பேசியிருக்கிறாங்க. சொல்லிட்டு சிரிப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த இதில்.
ம்.
இது வந்து இப்போ நடக்கக்கூடிய விஜய் வந்து இன்னைக்கு வந்து இப்படி ஒரு அரசியல் கட்சி வந்து தலைவராக வரலாம். அப்போ வந்து யாருமே வந்து நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு காலகட்டம் அது. சினிமாவிலேயே வந்து ஒரு வேகமாக ஓடிட்டு இருக்கிற ஒரு காலகட்டம் அது. பெரிய உச்ச நடிகராலாம் ஆகலை. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து களத்தில் எல்லாருமே வந்து ஒரு போட்டியோட ஓடிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. அஜித்தா இருக்கட்டும், வந்து விஜயா இருக்கட்டும், சூர்யாவாக இருக்கட்டும், வந்து அடுத்தடுத்து எல்லாருமே வந்து தனுஷ் உட்பட சொல்கிறேன் நான். அன்னைக்கு தனுஷ்லாம் ஆரம்ப காலகட்டம் அதெல்லாம். அப்படி இருக்கும்போது இது வந்து இன்னைக்கு ஏன் இந்த செய்தி இவ்வளோ வந்து பரவலாக பேசப்படுது? என்னன்னா, மீனா கொடுத்த ஒரு நேர்காணல்ல அவங்க சொல்கிறாங்க, பழைய போட்டோக்கள்லாம் காட்டி வந்து இது வந்து விஜய் வந்து என்னை வந்து பேட்டி எடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இப்போ என்ன செய்யறாங்கன்னு கேட்டால் வந்து நிறைய பேர் அதை வந்து வைரல் பண்ணுறாங்க.
வைரல் பண்ணுறாங்க.
என்ன இது வந்து இது மாதிரி நிறைய நடக்கும் சார். இப்போ வந்து விஜய் வந்து மேலே மேலே அரசியல்
இல்லை, அவர் வந்து மீனாவை பார்த்து நீங்கள் அழகாக இருக்கீங்க, இது போல் ஒரு விமர்சனம்லாம் வச்சுதான் அந்த அந்த இன்டர்வியூவில் அவர் <laughs>
நிறைய நம்ம அதை சொல்ல வேணான்னு பார்க்குறேன். நிறைய விஷயங்களை வந்து விஜய் வந்து சொல்லிவிட்டாருன்ற மாதிரி தான் வந்து இருக்கு. அவங்க பேசுகிற மீனாவே சொல்கிறாங்க.
மீனா சொன்னதும் அது மாதிரி தான்
என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து அவர் வந்து என்கிட்ட நேரடியாக கேட்டார், அஜித் கூட தான் நடிக்கிறீங்க, எனக்கு கூட நீங்கள் நடிக்க மாட்டேங்கிறீங்க மேடம் நீங்கள் அப்படின்லாம் பேசினாரு அப்படின்லாம் சொல்கிறேன். மேடம்ன்றது நான் சொல்கிறேன். அவங்க வந்து அங்கே எப்படி பேசியிருப்பாங்கன்னு நீங்கள் பாருங்கள். அப்போது இது என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அரசியலில் அவர் பிரபலமாகறதுனால வந்து இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி சொல்லியா, குஷ்பு சொல்லியா, என் தம்பி தான் வந்து விஜய்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் வந்து விஜய்க்கும் குஷ்புவுக்கும் என்னன்றது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பல விஷயங்கள் பேசினாங்க. என் தம்பின்னு அவங்க சொன்ன பிறகு அதுக்கப்புறம் வந்து யார் தெரியுமா, வந்து விஜய்க்கும் குஷ்புவுக்கும் என்ன அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க. இது வந்து என்னன்னா, நடிகர் வந்து ஒரு அரசியல் கட்சியில வந்து தலைவரானார்னா இது போன்ற செய்திகள் நிறைய வந்துகிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் பரவாயில்ல. ஒரு வந்து ஒரு நடிகை வந்து 50வது பிறந்த நாளுக்கு வந்து என்றென்றும் காதல் சொல்லி அனுப்பிச்சாங்க இல்லையா, லவ் ஃபார் எவர்னு.
தெரியும்.
அதை விட த்ரிஷா அதை சொன்னேன், அதை விட இது ஒன்றும் இது கிடையாது.
த்ரிஷா அனுப்பிச்சாங்க.
அவங்க நினைவுகளை வந்து பகிர்ந்துக்கிறாங்க. என்னன்னு கேட்டா
இல்லை, ஏன் இந்த சர்ச்சைகள் வந்து ஏன் தொடர்ந்துட்டே இருக்கு? அது
இல்லை, அது மீனா குறித்த சர்ச்சைகள் எதனால கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து அவங்களுக்கு ஒரு லேண்ட் இருக்குது. அந்த லேண்ட் டிஸ்பியூட்டில் தான் வந்து சில பேரோட உதவி தேவைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து மத்திய அரசு மூலமாக அந்த ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு லேண்ட் வந்து இருக்கிற மாதிரியும், அங்கே ஏதோ ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று வரா மாதிரியும், ஸோ அதை வந்து தவிர்த்துக்கிறதுக்காக சில ஹெல்ப் போகிறாங்கன்னு சொல்லி ஒரு வதந்திகள், ரூமர்ஸ் தான் எல்லாமே. திட்டமிட்டு அவங்க எதுவும் இது வரைக்கும் டிக்ளேர் பண்ணவே இல்லை எதுவுமே. ஆனால் வந்து மத்திய அமைச்சரோட வந்து அவங்க பேசப்பட்டாங்க. அண்ணன் திருமாவளவன் அவரோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து முக்தார் நேரடியாகவே ஒரு கேள்வி வச்சார். அதுக்கப்புறம் வந்து தொடர்ச்சியாக வந்து மீனா பேசுறதுக்கு காரணம் கேட்டால் மீனா லோன்லியாக இருக்கிறாங்க.
அதுதான் சார், ஒரு நடிகைன்னா ஒரு பார்வை வந்து அவங்க யார் கூட பழகினாலும் அதை தொடர்பு படுத்தி பேசுறது வந்து ஒரு அநாகரிகமாக தான் இருக்குது.
அப்படிலாம் கிடையாது சார். நடிகைன்னு அப்படி இல்லை, நடிகை இது நீங்கள் சினிமா நடிகைன்றதுனால இங்கே வந்து பேசப்படுது சார். பொதுவாகவே ஒரு பெண் வந்து தனியாக வாழ்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, கணவன் இல்லாமல் ஒரு பெண் தனியாக வாழ்ந்தாங்கன்னா இது போன்ற வதந்திகள் உலா வரும். அது வந்து சாதாரண சந்திப்பாக இருந்தால் கூட அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து கணவன் இல்லாமல் இங்கே ஏதோ நீங்கள் வந்து சினிமா நடிகைலாம் சொல்லாதீங்க. அது தனிப்பட்ட முறையில் வந்து பெண்கள் தனித்து வாழ்ந்தாங்கன்னா அவங்க வந்து பல கஷ்டங்களை அவங்க அனுபவிப்பாங்க.
இல்லை, பேசும் பொருளாக பார்க்குற விஷயம் வந்து சினிமா நடிகர்கள் தானே நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
அது கரெக்டு.
இப்போ சாதாரண மேம்போக்கா ஒரு போகிற ஜனத்தை
ஆனால் இப்போ நீங்க ஏதாவது சொல்றீங்க, மீனா வந்து அடுத்த திருமணம்னு சொல்லிட்டு வந்து செய்திகள்லாம் போடுறாங்க, அடுத்த திருமணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு சொல்ற. பண்ணாலும் என்ன, அதனால அது ஏன் பேசும் பொருளாகணுன்றது எனக்கு தெரியல. பண்ணாலும் ஒன்றும் வந்து அவங்களுடைய வாழ்க்கை அவங்க முடிவு பண்றாங்கன்னு வச்சுக்கிறேன். ஆனால் வந்து இப்போ வந்து விஜய் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆகும்போது அவங்க பேசுகிற பழைய வீடியோவை எடுத்து போடுறாங்க. கலா மாஸ்டர் கிட்ட அவங்க பேசுகிற தகவலை வந்து பரிமாறுறாங்க. ஒருவேளை அதை அவங்களே செய்கிறாங்களான்றது கூட எனக்கு ஒரு கேள்வியாக இருக்குது. இது வந்து இவங்களே கூட வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக விஜய் வந்த பிறகு இல்லை அந்த ட்ரோல் மெட்டீரியலை ஆக்கணுன்றதுக்காக பண்ணுறாங்களான்றது தெரியல. ஒரு பெண் வந்து தனியாக வந்து வாழ்ந்தால் அது சினிமா நடிகையாக இருந்தாலும் கூட அது வந்து இதே இப்போ அவங்க கணவர் இருக்கும்போது பல வருடங்கள் வந்து மீனா பற்றி செய்தியே வராமல் இருந்துச்சே. அவர் கணவர் இறந்த பிறகுதான் வந்து இந்த மாதிரி செய்தியெல்லாம் வருது. தெரி படத்தில் அவங்க மகள் தான் நடிச்சிருந்தாங்க. அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடையில் ஏறினாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து அதை பற்றி எதுவும் பெருசாலாம் பேசவே இல்லை. இப்போ வந்து இந்த செய்தி தான்
இல்லை, ஏன் இந்த திடீர்னு இந்த கிசுகிசு வராக்கா?
இல்லை. இது வந்து ஒரு வேளை வந்து அரசியல் மாற்று கருத்துக்கள் உள்ளவங்க கூட இதை விஷயத்தை எடுத்து போடலாம். இப்போ நாங்கள்
இல்லை, ஒரு விஷயம் இதை தெளிவுபடுத்துங்க. கலா வந்து அவங்க எந்த கட்சியை சார்ந்து பயணிக்கிறாங்க?
அவங்க BJP சார்ந்து பயணப்படுறாங்க.
அதுதான்
இன்னும் ஏன் நீங்கள் ஏன் நேரம் நான் டக்குன்னு சொல்லிடுறேன். L murugan ஓட வந்து வந்து இவங்களுக்கு வந்து ஒரு லிங்கை, ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கறது. தொடர்புனா என்ன, அவங்களுக்கு வந்து அறிமுகமே வந்து பார்த்தீங்கன்னா கலா மாஸ்டர் தான் வந்து இவங்களை வந்து கட்சிக்குள்ளே கொண்டு போகிற.
அது
நல்லா புரிஞ்சுங்க, இது வரைக்கும் BJP யில் சேரவே இல்லை. மீனா வந்து BJP யில் சேரல. ஆனால் மத்திய அமைச்சர்கிட்ட இன்னும் ஒரு படி மேலே பார்த்தா பிரதமருடைய பொங்கல் விழாலேயே வந்து பங்கேற்கிறதுக்கு காரணமாக இருந்தவங்க கலா. அப்படி ஸோ இந்த தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு காரணம் கேட்டா அவங்களுக்கு வந்து சில பர்சனலாக சில வேலைகள் நடக்கணுன்றதுக்காக.
கலாவுக்கு அந்த அளவுக்கு அரசியல் தொடர்பு எப்படி சார் போச்சு?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சார். அவங்க என்ன பெரிய பாரம்பரியம் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. BJP யில் வந்து அவங்க வந்து முக்கியமான தலைவர்கள் BJP யில் இருக்கிறவங்க உங்களுக்கு தெரிய நினைக்கிறேன். வந்து வந்து அண்ணாமலை இல்லை, அண்ணாமலை அல்லாத அண்ணாமலை வந்து இந்த விஷயத்துல பொதுவாக இருக்குன்னா அன்ஃபிட்னு சொல்லிடலாம். என்ன இப்படி சொன்னால் சந்தோஷப்படுவார். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காருல்ல, இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா நான் ஜன்னலை திறந்து வைப்பேன்னு சொன்னார்.
<laughs>
எங்க BJP ஆஃபீஸில் வந்து அவர் தலைவராக இருக்கும்போது, ஆமாம், குஷ்புலா வந்து கதவு திறந்து.
ம். குஷ்பு, குறிப்பா குஷ்பு வந்தா.
அப்போ அவர் உஷாராக இருக்கிறாருன்னு அர்த்தம், எச்சரிக்கையாக இருக்கிறாரு. எதுக்கு தேவையில்லாம கமலாலயத்தில் இருக்கிற மற்ற வந்து இருக்கிறாங்க இல்லையா, மற்ற வந்து மன்மத குஞ்சுகள் கமலாலயத்திலே வந்து பழந்துன்னு கொட்டை போட்ட அந்த கேசவன்றார்ல, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய புகார்கள்லாம் இருக்க தான் செய்யுது.
ம். புரியுது.
அதனால தானே வந்து இந்த கேடி ராகவன் உட்பட இதெல்லாம் வந்து ஏன் பஸ்டாகி வெளியே வந்துச்சு. நிறையா அந்த மாதிரி பேசலாம். பட் நடிகைகளுடைய அந்த மாதிரி லாபிக்கள் வந்து இல்லாமல் இருந்துச்சு அண்ணாமலை இருந்த வரைக்கும். இப்போ உங்களுக்கு தெரியும், கஸ்தூரிலாம் வந்து சேர்ந்துட்டாங்க தெரியும்ல.
ம்.
கஸ்தூரி பாருங்க, கிட்டத்தட்ட BJP யில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 வருஷம் பயணிச்ச மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அது யார், நயினார் வந்த பிறகு தான் வந்து கஸ்தூரிக்கே வந்து கேட்டு கிடச்சி. ஏன் இதே கஸ்தூரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாமலை இருந்த வரைக்கும் உள்ளே வர முடியல, கட்சிக்குள்ளே வர முடியல. ஸோ அண்ணாமலைக்கு வந்து தெரியுது இதெல்லாம் வந்து எப்படி கொண்டு போகணும். கலா வந்து பெரும்பாலும் இந்த நடிகர் நடிகைகளை வந்து கொண்டு போய் கட்சியில் சேர்க்கிற அந்த வேலையை தான் அவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. மீனாவும் வந்து கட்சியில வந்து சேர்ந்தாங்கன்னா மத்திய அமைச்சர் வரைக்கும் பேசப்பட்டாங்கல்ல.
இல்ல, இப்போ இந்த நிகழ்வு குறித்து நம்ம பார்க்கப்பட பார்வை வந்து, இப்போ விஜய் கூட மீனாவை வச்சு டிராவல் பண்ண போறாங்களா? இப்போ பாஜக உள்ள இறங்குனா அங்க ஒரு வேற பேர் வரும். இப்போ விஜய்க்கு சப்போர்ட்டா மீனா களத்துல இருக்கிறாங்களா?
அப்படிலாம் அப்படி தெரியல. ஆனால் வந்து இப்போ ஏன் வந்து இது ட்ரோல் ஆகுதுன்னா, ஒருவேளை வந்து இவங்களே இதை வந்து எடுத்து விடுறாங்களா, வந்து விஜய் கூட வந்து இவங்க வந்து விஜய் நேர்காணல் கொடுத்தாரு, விஜய் என்ன கிட்ட கேட்டாரு, அதை கேட்டாருன்னா அதெல்லாம் அன்னைக்கு பேசுனது தான். பட் இதை அன்னைக்குனா என்ன நான் சொல்றது வந்து கேட்டால், இந்த நேர்காணல் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முதல் நேர்காணல் பண்ணதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமா, ஆமா.
இப்போ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பேசுனது தான் இப்போ ட்ரோல் ஆகிட்டு இருக்குது.
ம், ம்.
அது எதுக்காக வந்து அதை வந்து இப்போ வந்து இவங்க எடுத்து விடுறாங்கன்னா, ஒருவேளை வந்து BJP லேயே வந்து ஒருவேளை இதை பேச வைக்கிறாங்களா, ஒரு வேளை புரியுது, கலா வச்சு பேச வைக்கிறாங்க.
கலாவை வச்சு பேச வைக்கிறாங்க,
ஏன்னா வந்து கலா வந்து BJP, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல் முருகனோட வந்து இவங்க வந்து ஒரு ஒரு தொடர்புல இருக்கிறாங்க.
தொடர்புல இருக்காங்க.
அது என்ன நல்ல தொடர்போ எந்த தொடர்போ தொடர்புல இருக்கிறாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும் தான். ஆனால் இப்போ வந்து இந்த செய்தியை ஏன் வந்து வளைய விடுறாங்க, விஜய் வந்து என்னை பார்த்தாரு, விஜய் என்ன நேர்காணல் பண்ணாரு, விஜய் என்ன வந்து இப்படி கேட்டாரு சொல்லி முன்னாடி பேசுனது எதுக்காக பேச வைக்கிறாங்கன்னா, ஒருவேளை வந்து BJP யோட வந்து இணைக்கிற வேலையை வந்து இறங்குறாங்களா நட்பு வட்டாரத்தில், அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அப்படிதான் இதை நான் வந்து பார்க்குறேன். இந்த செய்தி வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஓடிட்டு இருக்கு. நிறைய வந்து இந்த காணொலி வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து விஜய் என் வீட்டுக்கு வந்தார், விஜய் என்கிட்ட பேட்டி கேட்டார், விஜய் இதை சொன்னார், விஜய் அதை சொன்னார் சொல்லிட்டு அடுத்தடுத்து மீனாவுடைய செய்தி வரனால ஒரு நாள் மீனா மூலமாக வந்து விஜய் வந்து கூட்டணி கொண்டு வர போறாங்களா ஒரு வேலை? அந்த மாதிரி வேலை நடக்குதா?
ஆனால் அப்படி கூட்டணிக்கு விஜயை கூட்டிட்டு வந்தோம்னா அவங்க வேற ஒரு நடிகைக்கு தானே பேச்சுவார்த்தை நடத்தணும்.
அப்படி கிடையாது. வந்து ஏன் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் உங்களுக்கு வந்து தெறி படத்தில் வந்து அந்த பாப்பா நடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா அதை முதல் தேர்வு பண்ணதே வந்து விஜய் தான் சொல்கிறாங்க. மீனா அந்த அந்த குழந்தை கேரக்டருக்கு வந்து மகள் கேரக்டருக்கு வந்து விஜய் தான் கேட்டாரே வந்து சொல்கிறாங்க. விஜய் வந்து நடிக்கிறதுக்கு வந்து விஜய் தான் வந்து சஜஸ்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போது ஒட்டுமொத்தமாக மீனாவுக்கு ஒரு பால்.
அவங்க மீனா பேசுறதுல என்ன தெரியும் கேட்டா, நீண்ட என் கூட நீங்கள் நடிக்க மாட்டேன்றீங்க, அஜித் கூட 3 படம் நடிச்சிருக்கீங்க, என் கூட நீங்கள் நடிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அது நம்ம வந்து அவங்க சிரிச்சுக்கிட்டே சொன்னதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாது. நிறைய வார்த்தைகள் அடுத்தடுத்து சொல்கிறாங்கல்ல. அப்போ அது மூலமாக வந்து கிட்டத்தட்ட வந்து எனக்காக ஏங்கினாருன்ற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. நம்ம வந்து அதை கொச்சைப்பட முடியாது, ஏன்னா அரசியல் கட்சி தலைவராயிட்டாரு. ஆனால் வந்து
அப்போ நம்ம தீர்க்கமாக முடிவெடுக்கலாம், தவெகவில் மீனா பயணிக்க போகிறாங்கன்னு
ஆஹா தாவேக்கால பயணிக்க மாட்டாங்க. தவெக வந்து BJP யில் கொண்டு போய் வந்து ஒரு கூட்டணி சேர்க்கிற வேலைக்கு வந்து ஒரு பாலமாக இருப்பாங்கன்றது தெரிய வருது இந்த அவங்க பேசுறதை வச்சு நம்ம.
ஒரு பாலமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க.
மற்றபடி அவங்க வந்து தவெக அப்படி வேணா BJP யில் அவங்க இணைஞ்சு நேரம் மத்திய அமைச்சராக இருப்பாங்கல்ல. ஆனால் அவங்க போனது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லேண்டு, அந்த லேண்டில் ஏதோ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் ஏதோ வருது, அந்த ப்ராஜெக்ட் வராமல் தடுக்கிறதுக்காக போனாங்கன்னு ஒரு தகவல் வந்து பேசப்படுது.
கசிஞ்சுது.
கசிஞ்ச தகவல் இது. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியவே அது தெரியாமல் போயிடுச்சு. அதனால தான் துணை ஜனாதிபதி வரைக்கும் போய் அவங்க சந்திச்சதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து இந்த சூழலில் வந்து கேட்டால் விஜயோட அவங்க பேசுனது வந்து பெரிய பேசும் பொருளாயிட்டு இருக்கு.
பார்ப்போம் சார், என்ன நடக்க போகுது, மீனா களத்தில் இறங்க போகிறாங்களா அரசியல் களத்தில்? காலம் பேசணும். முன்னேற்றங்கிறதுக்கும் நன்றி.
நன்றி சார்.